ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி விளாகில் ஃபிஷ் ஃப்ரை ஃபிஷ் குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் பெரிய லெமன் சைஸ் புளி, ஒரு தக்காளி, உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஃபிஷ் ஃப்ரைக்கு உப்பு, மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மிளகு ஜீரக பொடி, கொஞ்சம் புளி தண்ணி பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு புளி தண்ணி பிடிக்காட்டி லெமன் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க புளிப்புக்கு. நல்லா பெரட்டிட்டு இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும், உப்பு காரம்லாம் சார்ந்து நல்லாயிருக்கும். ஃபிஷ் பண்ணும்போது டே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஃபிஷ் குழம்புக்கு ஒரு கடாயில் சோம்பு, ஜீ சோம்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா குழஞ்சி வரட்டும். குழஞ்சி வந்துருச்சு. குழஞ்சி குழையிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கலருக்காக மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். உங்களுக்கு வேணால் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கலர் கிடைக்கும், காரமும் கிடைக்கும். இது நல்லா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இதில் உப்பு, தக்காளி, புளி சேர்த்து ஊற வச்சுருந்த தண்ணியை நல்லா கரைச்சி வடிகட்டி கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதை தான் ஊற்ற போகிறேன். இந்த வச்சு இந்த தண்ணி இந்த தண்ணியை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து காரம் பத்தலை, குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. அதனால் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதில் நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போது இதில் மீன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஊடகம் செங்கனி மீன் தான் வாங்கியிருக்கோம். அந்த மீனை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிறேன். பொறுமையாக போடுங்க, நல்லா கொதிச்ச பிறகு போடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும், மீன் உடையாமல் வரும். மீன் வெந்துருச்சு. மீன் எப்படி வந்துருச்சுன்னு பார்க்குறதுக்கு மீனோட கண் வந்து லைட்டாக வெளியே வந்துடும். அதான் மீன் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்கணும். குழம்போட வாசம் வெளியே வரும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போது இதில் மல்லி கருவேப்பிலாம் போட்டு இறக்கிடலாம் குழம்ப. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மெனுவை நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த மினி விளாக் இங்கே முடியுது. அது வரைக்கும் அடுத்த மினி விளாக் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.